Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே மலை கிராமத்தின் முக்கிய சாலையை தார் சாலையாக மாற்றும் பணிகளை விளம்பர திமுக அரசு கிடப்பில் போட்டதை கண்டித்து பொதுமக்கள் அடையாள ஆவணங்களை ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக அறிவித்துள்ளனர். இதுகுறித்து விவரிக்கின்றது இந்த செய்தி தொகுப்பு.
Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவில் கடமலை மயிலை ஒன்றியத்திற்கு உட்பட்டது நரியூத்து என்கிற மலை கிராமம். இந்த கிராமத்தில் 400க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த 2000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்திற்குள் செல்லும் முக்கிய சாலை கடந்த 80 ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருந்து வந்துள்ளது. குறிப்பிட்ட இந்த சாலையில் 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை புதுப்பிக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே நரியூத்து பகுதியை உள்ளடக்கிய செங்குளம் முதல் மூலக்கடை வரை செல்லும் சேதமடைந்த சாலையை தார் சாலையாக புதுப்பிக்க தமிழக அரசு 4 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. கடந்த ஜூலை மாதத்தில் நரியூத்து கிராமத்திற்கு சாலை புதுப்பிக்கும் பணி தொடங்கப்பட்ட நிலையில் ஏற்கனவே போடப்பட்ட தார் சாலை முழுவதும் தோண்டப்பட்டு புதிய சாலை அமைப்பதற்கான வேலைகள் நடைபெற்று வந்தன. குறிப்பிட்ட இந்த சாலையில் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் கண்டமனூர் வனச்சரகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதிக்குள் வருவதாக கூறி வனத்துறையினர் சாலை அமைக்கும் பணியை தடுத்து நிறுத்தினர். இதனால் சாலையை புதுப்பிக்கும் பணிகள் நிறுத்தப்பட்டு கிடப்பில் போடப்பட்டுள்ளன.
இப்போ செங்குளத்துலேருந்து மூலக்கடை வரைக்கும் இருக்கிற road வந்து 3 மாசமா வந்து தோண்டி போட்டு இதாக இருக்குது. அது மக்கள்லாம் நிறைய பேர் வந்து பைக்கில் போகும்போது ரொம்ப சிரமப்படுறாங்க. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கீழே விழுந்துட்டாங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் போக முடியல, ஸ்கூல் பிள்ளைகளாம் வந்து நடந்து போகிற இடம் போக முடியல. அது வந்து 80 வருஷமா வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி இருக்கும்போது எதுக்குன்னு தெரியல, road போட விட மாட்டுறாங்க. இதை வந்து போடுறதுக்கு வந்து போஸ்டருமே அடிச்சு ஓட்டணும். என்ன ஒரு இதுவுமே நடவடிக்கை எடுக்கலை.
பணிகள் நிறுத்தப்பட்டு 3 மாதங்களான நிலையில் அரசு அதிகாரிகள் மற்றும் ஆண்டிப்பட்டி திமுக சட்டமன்ற உறுப்பினர், theni திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் என அரசியல் கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட பலரிடம் புகார் அளித்தும் இதுவரை சாலையை புதுப்பிக்கும் பணிகளை தொடங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர் மலை கிராம மக்கள். இதனால் ஆத்திரமடைந்த நரியூத்து மலை கிராம மக்கள் வரும் 6ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு ஒன்றாக சென்று தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவற்றை ஒப்படைக்கப் போவதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
செங்குளத்திலிருந்து மூலக்கடை செல்லும் நரியூத்து வழியாக செல்லும் சாலை வந்து 3 மாதத்துக்கு முன்னாடி வேலை ஆரம்பித்தாங்க. இதை வந்து வனத்துறை வந்து இப்போ வந்து நிப்பாட்டாங்க. இதுவரைக்கும் வந்து எந்த அதிகாரியும் வந்து நடவடிக்கை எடுக்கல. பொதுமக்கள் பல இடமும் கோரிக்கை வச்சும் கூட இன்னும் இது வரைக்கும் கேட்கல. இதை வந்து பொதுமக்கள் 2000 பேர் வசிக்கிறோம். ஸ்கூல் பிள்ளைங்க போகிறாங்க, கர்ப்பிணி பெண்கள் போகிறாங்க, 108 வர்ற முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். நாங்கள் கலெக்டர் முன்னாடி 6/10/2025 வரை எங்களோட உரிமையை ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாமே ஒப்படைக்க போகிறோம் சார்.
புதுப்பிக்கும் பணிக்காக சாலை தோண்டப்பட்டு பாதியில் விடப்பட்டுள்ளதால் மலை கிராமத்தில் உள்ள பள்ளி மாணவர்கள், கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்ட பலரும் நாள்தோறும் சிரமங்களை சந்தித்து வரும் நிலையில் விளம்பர திமுக அரசும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக தலையிட்டு பணிகளை மீண்டும் தொடங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.